ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஃபுல் யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமாயிடும். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி நடணும்னு தோணும். சிம்பிளாக சின்ன ஒரு பொருளை வச்சு நம்ம நட்டுக்கலாம். கண்டெய்னர் இதுக்காக பெருசாக வாங்கணும்னு இல்லை, நம்மக்கிட்டே இருக்கிறத வச்சு நட்டுக்கலாம். இது வந்து நான் விதை விட்டு வச்ச மிளகா செடி நாற்று. இது சொல்லியிருந்தேன் இல்லையா, மிளகா நாற்று நட்டுருக்கேன்னு. இதை பிடுங்கி எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி நட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செடி ரெண்டு செடின்ற விதத்தில் நட்டு முடிக்கிறேன் நான். அது அது இது வந்து மிளகா செடி எங்கே பிடுங்கி நட்டேன். இவ்வளோ போதும், ஒரு அஞ்சு செடி பத்து செடியை பிடுங்கியிருக்கேன். இது வந்து கத்திரி செடி நாற்று நட்டு விட்டு இது ஆயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு நிறைய முளைச்சிது. நான் அதை கொஞ்சம் அந்த வெயிலுக்கு அந்த அளவுக்கு சரியாக வரலை, இதையும் பிடுங்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நட்டுட்டோம்னா இது நல்லா தழைஞ்சி வந்துடும். அந்த மழைக்கு அப்படியே இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, அப்படியே தழைஞ்சி வந்துடும். வாங்க இதை நட்டுடலாம். எப்படி நடுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஒரு வீடியோவும் இனிமேல் மழைக்கு என்னென்ன எப்படி எப்படி என்னென்ன செடிங்க நடணும்னு நான் சொல்வேன். நீங்கள் த தவறாமல் இதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் நட்டு செடிங்கெல்லாம் நல்லா வளர்த்து நம்ம வீட்டில் ஆர்கானிக் உரங்கள் போட்டு தான் இது மாதிரி நட்டு தான் போன போன அறுவடைக்கெல்லாம், அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வீடியோலாம் போய் பாருங்கள். மூ நான் மேலே மட்டுமே நாலு கிலோ மூணு கிலோ அறுப்பேன். கீழே ஒரு நாலு கிலோ மூணு கிலோ, மொத்தம் எட்டு கிலோ பத்து கிலோ கத்திரிக்காய் அறுவடை பண்ணுவேன். ஒரு மாடி தோட்டத்தை வச்சு அவ்வளோ ஈல்டு எடுக்கிறேன் நான். நீங்களும் அது போல் செஞ்சு நிறைய நம்ம ஆர்கானிக்காக வளர்த்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கோங்க. நம்ம நோய் இல்லாத வாழ்க்கை வாழணுன்னா இது மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நடலாம் செடியை. இது வந்து வெறும் மண். நம்ம கொஞ்சமாக ஃப ஃபஸ்ட்டு நடும்போது வந்து வெறும் மண் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும், நிறையெல்லாம் போடக்கூடாது. இது பாருங்கள், வேஸ்ட்டாக போன, அதாவது க்ரோ நான் ஒரு பூத்தொட்டி வாங்கிட்டு வந்தேன், அது வேஸ்ட்டாக போனது, அதில் போட்டு இதோ நடுறேன் பாருங்கள். நீங்களே இதில் மண் ஃபில் பண்ணிக்குவோம். சாதா மண் தான், எந்த உரமுமே போடக்கூடாது. நம்ம ஏதாவது உரம் போட்டோம்னா செடி அந்த அளவு தழைச்சி வராது. நட்டுட்டு அப்புறமா கூட நம்ம ஒரு பத்து நாள் இருபது நாள் பத்து உரம் கொடுக்கணும். நம்ம முதல்லையே உரம் கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது மாதிரி நட்டுடணும். சரியாக போச்சு. இது பாருங்கள் எவ்வளோ நல்லா தழைஞ்சி செம்ம செம்மையாக வரும். நீங்களே பார்ப்பீங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் செடி நடுறது. பத்து நாள் பத்து நீங்கள் உரம் கொடுங்க, உடனே கொடுத்துடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டா சரியாக போச்சு.
இந்த ட்ரைனேஜ் எல்லாம் நல்லா போகுது பாருங்கள். இது மாதிரி ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இந்த மிளகா செடிக்கு இவ்வளோவே சரியாக போய்டும். ரொம்ப பெரிய பாட்டு தான் வைக்கணும்னு கிடையாது. கொஞ்சம் இருக்கிற மண்ணெல்லாம் கூட இதில் எடுத்து போட்டுருங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாமே ஆர்கானிக்காக தான் நான் வளர்க்குறேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இதை வச்சுருக்கேன் பாருங்கள், இதுலேயும் இதே மாதிரி தான். இப்போது அந்த வெயில் போக இப்போ தான் தழிஞ்சு வருது. இது இது மாதிரி நீங்கள் செய்யுங்க. நோய் இல்லாத வாழ்க்கை வாழணுன்னா நீங்கள் மாடி தோட்டம் கண்டிப்பாக வைங்க. Thank you. Full video பாருங்கள் friends. Full video daily upload பண்ணுவேன். யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்லோட் பண்ணுவேன். பார்த்து அதன்படி நீங்கள் செய்யுங்க. Okay, thank you.